வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் கூடலூர் கல்வி மாவட்டத்துக்குட்பட்ட காவையல் பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்ட தொழிலாளர் குழந்தைகள் படிப்பதற்காக அரசு துவக்கப்பள்ளி துவங்கப்பட்டது. துவக்கத்தில் காவையில் புஞ்சைக்கொல்லி சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்தனர். தனியார் பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை சேர்க்க பெற்றோர்கள் ஆர்வம் காட்டியதால் மாணவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து தற்போது மூன்று மற்றும் நான்காம் வகுப்புகளில் தலா ஒரு மாணவி வீதம் இரண்டு மாணவிகள் படிக்கின்றனர். இரண்டு வகுப்பறை அலுவலகத்துடன் நல்ல நிலையில் பள்ளி கட்டிடம் உள்ளது. நல்ல நிலையில் இருந்த ஒரு வகுப்பறை கட்டிடத்தை இடித்துவிட்டு கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் மூலம் இருபத்தைந்து லட்சம் ரூபாயில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணியை துவக்கியுள்ளனர். வெறும் இரண்டு மாணவிகள் படிக்கும் அரசு பள்ளியில் இருபத்தைந்து லட்சத்தில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதுடன் நல்ல நிலையில் இருந்த பழைய கட்டிடத்தை இடித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் புனித அந்தோனியார் ஆலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. ஏலாக்குறிச்சி புனித அடைக்கலமாதா திருத்தலத்தின் பங்குத்தந்தை தங்கசாமியால் கொடி தொடரோட்டமாக பாபநாசம் வந்தடைந்தது. பாபநாசம் செபஸ்தியார் ஆலய பங்குத்தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு கொடியேற்றப்பட்டது.
இந்த கொடி.
புதுச்சேரி அடுத்த வம்புப்பட்டு கிராமத்தில் அப்துல் கலாம் கைப்பந்து விளையாட்டுக் கழகம் சார்பில் மாநில கைப்பந்து போட்டி நடைபெற்றது. போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு அணிகள் விளையாடி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் திருபுவனை அணி முதலிடத்தையும், வம்புப்பட்டு அணி இரண்டாம் இடத்தையும், மதகடிப்பட்டு அணி மூன்றாம் இடத்தையும் பிடித்தன. முதலிடம் பிடித்த திருபுவனை அணிக்கு சண்டைக்கோழி பரிசாக வழங்கப்பட்டது.
மதுரை மாநகர போக்குவரத்து போலீசார் சார்பில் தல்லாக்குளம் தமுக்கம் மைதானம் அருகே சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவச விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதன் துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு ஊர்வலத்தில் துண்டு பிரசுர நோட்டீஸ், விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய மஞ்சள் பைகள் வழங்கினர். தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பிரச்சாரம் செய்தனர். விழிப்புணர்வு ஊர்வலத்தில் டிராபிக் போலீசார், மாவட்ட வாகன விற்பனை பிரதிநிதிகள், டூவீலர் மெக்கானிக் அசோசியேஷன் மற்றும் பொதுமக்கள் உட்பட நானூற்றுக்கும் மேற்பட்டோர் டூவீலரில் தலைக்கவசம் அணிந்து பங்கேற்றனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நடிகர் தனுஷ் சுவாமி தரிசனம் செய்ய வந்தார். அவரை தேவஸ்தான அதிகாரிகள் சுவாமி தரிசனம் செய்ய அழைத்து சென்றனர். அவருக்கு தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். கோவிலுக்கு வெளியே வந்த தனுஷை பார்க்கவும் செல்ஃபி எடுக்கவும் ரசிகர்கள் திரண்டனர். அவரது தனியார் பாதுகாப்பு ஊழியர்கள் கோவிலில் இருந்து காருக்கு அழைத்து சென்றனர். திருப்பதியில் தனுஷ் நடிக்கும் திரைப்படம் படப்பிடிப்பில் போக்குவரத்து நெருக்கடி மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு என அடுத்தடுத்த சம்பவங்களால் படப்பிடிப்பு ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து தனுஷ் சுவாமி தரிசனம் செய்தார்.
திருவேற்காடு நகராட்சி பத்தாவது வார்டில் ராஜரத்தினம் நகர் ஆறாவது தெருவிலிருந்து ஐந்தாவது தெருவுக்கு செல்லும் ரோட்டை தனியார் நபர் ஆக்கிரமித்துள்ளதை கண்டித்து பூவிருந்தவல்லி தாசில்தார் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். தாசில்தார் மாலதி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தாசில்தாரிடம் மனு அளித்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு நான்கு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். சம்பா நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில் மேட்டூர் அணையில் இருந்து நீர் திறக்கப்படாததால் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீர் இன்றி கருகும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வலியுறுத்தினர். திருத்துறைப்பூண்டி பகுதி விவசாயிகள் கலெக்டரிடமும் மனு அளித்திருந்தனர். இன்று திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ தலைமையில் நடந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீரை திறந்து காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேட்டூர் அணையில் இருந்து உடனடியாக தண்ணீர் திறக்க வலியுறுத்தி பிப்ரவரி மூன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் மறியல் போராட்டம் நடைபெறும் என அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் தெரிவித்தார்.
காவிரி டெல்டாவில் கருகும் சம்பா தாளடி பயிர்களை பாதுகாக்க பாதுகாக்க மேட்டூர் அணையை திறந்துவிடு. தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் ஆதிக்கம் செலுத்துவது கண்டிக்கத்தக்கது. பாசனத்துறை தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பு. மேட்டூர் அணை திறப்பு குறித்து முடிவெடுக்கிற பரிந்துரைக்கிற அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையை ஏற்று அரசாணை பிறப்பிப்பதும் நீர் நிர்வாக முறையை கண்காணிப்பதும் தமிழ்நாடு அரசின் நீர்ப்பாசனத்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தை தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சட்டத்திற்கு புறம்பாக, நிர்வாக வழிமுறைகளுக்கு புறம்பாக காவிரி டெல்டா விவசாயிகள் பயிர்கள் கருகுவதை பார்த்து தண்ணீர் கேட்டால் நான் குடிநீருக்கு வைத்திருக்கிறேன் என்று மறுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது காவிரி டெல்டா விவசாயிகளை அழிக்கும் உள்நோக்கம் கொண்ட செயலாகும். எனவே உடனடியாக தலைமைச் செயலாளர் நீர்ப்பாசனத்துறை மாவட்ட ஆட்சியர்கள் பரிந்துரையை ஏற்று காவிரியில் மேட்டூர் அணையிலிருந்து உடனடியாக கருகும் பயிரை காப்பாற்ற பிப்ரவரி இறுதி வரையிலும் தேவையான தண்ணீரை விடுவிக்க அவசரகால நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி வருகிற மூணாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு காவிரி டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் அனைத்து சாலைகளிலும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். அதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக மேட்டூர் அணையை திறக்க முன்வர வேண்டும். நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர், அவர் நிர்வாக முறைகளில் தலைமைச் செயலாளர் தலையிடுவதை அனுமதிக்க கூடாது என நான் வலியுறுத்துகிறேன்.
புதுச்சேரி அரசு இளங்கோ அடிகள் மேல்நிலைப் பள்ளியில் புத்தகப்பை இல்லா தினத்தில் மின்னலினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் மின்னலினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் விழிப்புணர்வை சக மாணவர்களுக்கு அறிவியல் விளக்கங்களுடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் குழுவாக ஒன்றிணைந்து இன்று பள்ளியில் உள்ள ஆய்வுக்கூடத்தில் செயல் விளக்கங்களை தங்களுடன் பயிலும் பிற மாணவர்களுக்கு செய்து காட்டினர். பல்வேறு சூழ்நிலையில் மின்னல் மனிதர்களை எவ்வாறு தாக்குகிறது என்பதனை விளக்க அனிமேஷனுடன் கூடிய பவர் பாயிண்ட், அதேபோன்று மின்னலும் இன்னலும் எனும் தலைப்பில் நாடகம், விவாதம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து இடி மின்னல் விழிப்புணர்வு வினாடி வினா நடத்தி வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், மக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
லைட்னிங் ஃபெட்டாலிட்டிஸ் அதை ப்ரிவென்ட் பண்றது, அதாவது மின்னலினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பது, குறைப்பது. இதை வந்து மாணவர்களிடையே எப்படி கொண்டு போறோம் அப்படின்றது தான். மாணவர்கள் வந்து இதை வந்து படிக்கிறாங்க. லைட்னிங் அரஸ்டார் படிக்கிறாங்க, லைட்னிங் ராட் படிக்கிறாங்க, வேண்டிகிராஃப் ஜெனரேட்டர் படிச்சிருக்காங்க, காஸ் விதி படிச்சிருக்கிறாங்க. இவைகளை எல்லாம் வைத்து ஒரு செயல் விளக்கமாக மாணவர்களை வைத்தே மாணவர்களுக்கு செயல் விளக்கமாக இன்று நாங்கள் செய்ய வச்சோம். அது மிகவும் மகிழ் மகிழ்ச்சியா இருக்கு. மாணவர்களுக்கு அது சென்றடைந்திருக்கிறது. அதாவது ஆண்டுதோறும் இந்தியாவில் நம்ம நாட்டில் நிறைய பேர் வந்து மின்னல்ல உயிரிழக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா விழிப்புணர்வு இல்லை. நிச்சயமாக இந்த புத்தக பயிலா தினத்துல மாணவர்களுக்கு நாங்கள் கொடுத்த திறன், நாங்கள் கொடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி, வியூகம், இதன் மூலமாக மாணவர்கள், எங்களது மாணவர்கள் இந்த ஒரு விழிப்புணர்வை அவர்களுடைய குடும்பத்திலும் அவருடைய நண்பர்களிடத்திலும் நிச்சயமாக கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
எப்படி அந்த காய்கறி அம்மா வந்து ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்து நடந்துட்டு போறாங்க, அவங்களுக்கு வந்து மின்னல் தாக்குது. அது வந்து எப்படின்றது எங்க சார் வந்து எங்களுக்கு வந்து ஓப்பனாகவே எல்லார் முன்னாடியும் ரொம்ப சொல்லி காமிச்சாங்க. எனக்கு இப்போதான் புரியுது. நான் நான் கூட வெளில போயிட்டு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மழையில ஆசைப்படுவேன். ஆனா இப்பெல்லாம் இப்பதான் எனக்கு புரியுது, வெளில போயிட்டுலாம் விளையாடக்கூடாது. மின்னல் தாக்குற மின்னல் வந்து மரத்துக்கு மே மரத்துல இருந்து தான் வந்து நம்மளுக்கு தாக்குது. ஸோ நம்ம வெளில எல்லா பசங்களுமே ஜாக்கிரதையா இருக்கணும். ஸ்டூடெண்டா இருக்கேன்னா எல்லாருக்கும் சொல்றேன்.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். கைதிகளின் மறுவாழ்வுக்காக தோட்டம் அமைப்பு, விவசாயம், கால்நடை வளர்ப்பு, உடற்பயிற்சி கூடம், யோகா, நடனம் உள்ளிட்டவை பயிற்றுவிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக சிறையில் உள்ள கைதிகள் இறக்கும்போது தங்களின் உடல் உறுப்புகளை தானம் வழங்க முன்வந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிறைத்துறை மேற்கொண்டது. ஜிப்மர் மருத்துவக் குழு சிறை கைதிகளை பரிசோதித்து சிறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர், கண்காணிப்பாளர் பாஸ்கர் உட்பட நூற்று ஐம்பது பேர் தங்களின் உடல் உறுப்புகளை தானம் வழங்க ஒப்புதல் அளித்தனர். கைதிகள் தங்களின் உடல் உறுப்புகளை தானம் வழங்குவதற்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டது. நாகை மாவட்டம் நாகூர் அடுத்த பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் எண்ணெய் ஆலை நிறுவனம் இயங்கி வருகிறது. எண்ணெய் ஆலை விரிவாக்கத்திற்காக பனங்குடி, முட்டம், கோபுராஜபுரம், உத்தம சோழபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே நிலம் வழங்கிய பனங்குடி, முட்டம், கோபுராஜபுரம், உத்தம சோழபுரத்தை சேர்ந்த நில உரிமையாளர்களுக்கு நில எடுப்பு சட்டப்படி வழங்க வேண்டிய மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு தொகையும் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் மாவட்ட நிர்வாகத்திடம் வலியுறுத்தினர். ஆனால் அரசும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் வரும் பார்லிமெண்ட் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி இன்று விவசாயிகள் மற்றும் நில உரிமைதாரர்கள் நாகப்பட்டினம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தலை புறக்கணிக்கும் மனுவினை வருவாய் கோட்டாட்சியரிடம் அளித்தனர்.
வெயிட் போடுங்க. எவ்வளோ வெயிட் எடுக்கிறீங்க? நாற்பது அறுநூறு. என்ன நீங்க கொட்டி போட்டு மட்டும் ஓட்டையாயிடுச்சா?
உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டம் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை மாவட்டத்தில் உள்ள ஒரு வட்டத்தில் கள ஆய்வு செய்து கோரிக்கைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ நன்னிலம் பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் சரியான முறையில் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறதா என்றும் நெல் மூட்டைகளின் எடை சரியாக உள்ளதா என்றும் ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஆனைக்குப்பம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தை பார்வையிட்டு மருந்து மாத்திரைகள் ஆகியவை இருப்பு உள்ளதா என கேட்டறிந்தார். பின்னர் நன்னிலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோப்புகளை பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என தெரிவித்தார்.